சந்திரிகாவின் மகுடிக்கு ஆடுகிறார் விக்னேஸ்வரன், EPDP குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கம், எடுக்கப்பட்டுள்ள முடிவு. பாராளுமன்ற உறுப்பினர் GL பீரிசுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை. ரணிலை வெல்ல வையுங்கள், தீர்வை பெற்றுத் தருவது எனது பொறுப்பு, அமைச்சர் டக்ளஸ். ஞானசார தேரரை பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்க முடியாது, வெளியான அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வடக்கின் முன்னாள் முதல்வரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran Sri Lanka சுதந்திர கட்சியின் முகவராக செயற்படுகிறாரா என்ற சந்தேகம் எழுகின்றது என தெரிவித்துள்ள EPDPயின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீ ரங்கேஸ்வரன், ஜனாதிபதி தேர்தல் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பான அவரது தற்போதைய நிலைப்பாடு அதை உறுதி செய்வது போன்றுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வதென CV விக்னேஸ்வரனின் ஏற்பாட்டில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் கூடிய சிலர் தீர்மானித்துள்ளனர். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பது என்று மாத்திரமே கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் மற்றும் சிவில் சமூகம் என்ற பெயரில் சிலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இன்று நாங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டினோம். அதிலே சிவில் சமூகம், யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்றியம் போன்றவர்கள் அதிலே பங்கு பெற்றினார்கள். பலவித காரணங்களினால் அரசியல் தலைவர்கள் வர முடியாமல் போய்விட்டது. திரு ஸ்ரீதரன் அவர்கள் வருவதாக வர ஆசையாக இருப்பதாகவும், ஆனால் வவுனியாவிலே ஒரு கூட்டம், கிளிநொச்சியிலே ஒரு கூட்டம் இருப்பதாக கூறியிருந்தார். செல்வம் வெளிநாடு சென்றிருக்கின்றார். சுரேஷ் வருவதாக கூறினார், வர முடியவில்லை அவர். ஆகவே இவ்வாறான சில பிரச்சனைகள் இருந்து அரசியல்வாதிகள் இன்று அதிகம் வரவில்லை. நான் மட்டும்தான் ஒரு அரசியல்வாதி. ஆனால் சிவில் சமூகத்தவர்களும் ஊடகத்தினரும் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக மாணவர்களும் அவர்களுடைய ஒன்றியத்தின் அலுவலர்களும் இங்கு வந்திருந்தார்கள். அவர்களிடையே நாங்கள் இது சம்பந்தமாக அவருடைய கருத்துக்களை கேட்டறிந்தோம். அதாவது பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு அவர்களுடைய சம்மதத்தை, அவர்களுடைய கருத்தை கேட்டதிலே எல்லோருமே ஏகமனதாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டிய அவசியம் தற்போது தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இனி அடுத்த கூட்டத்திலே நாங்கள் அரசியல் தலைவர்களையும் சேர்த்து கொண்டு ஒரு கூடிய சிவில் சமூகத்தையும் கூட்டி ஒரு 50-60 பேரையும் கூட்டி, அதாவது தமிழ் மக்களினுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடியவர்களை நாங்கள் கூட்டி அவர்களுக்கூடாக இது சாத்தியமான ஒரு விடயமா, இதை செய்வதற்கு எல்லோரும் ஒருங்கிணைந்து அதற்கு ஆதரவு தருவார்களா என்ற பல விடயங்களையும் பேச இருக்கின்றோம். இன்று ஆரம்ப கட்டமாக சில விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். முக்கியமாக யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக ஒன்றியத்தவர்களுக்கு நாங்கள் யாரோ ஒருவரை தேர்ந்தெடுத்து மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. நாங்கள் அப்படி அல்ல, பொதுக்குழுவை முதலில் கூட்டி பொதுக்குழுவில் இருந்து ஒருவரை நாங்கள் தேர்ந்தெடுக்க இருக்கின்றோம் என்று கூறும்போது அவர்களுக்கு அது அவர்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதாக அது அமைந்தது. ஆகவே இவ்வாறான சில சில கேள்விகளுக்கு நாங்கள் பதில்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஒரு குறிப்பு அவர்கள் எல்லோருக்கும் இது சம்பந்தமாக அனுப்பப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பத்திரிகையாளர் கேட்டாலும் அந்த குறிப்புகளை நாங்கள் உங்களுடைய இமெயிலுக்கு அனுப்பிவிடுவோம். இதுதான் இது இன்றைய கூட்டத்திலே நடந்தது. பூர்வாங்க ஆராய்வு. அந்த ஆராய்வின் நிமித்தம், ஆராய்வின் அடிப்படையிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு திடமான ஒரு கருத்து எல்லோரிடம் காணப்பட்டது. இனி அது எந்த அளவுக்கு அது வலுவுறும் என்பது அடுத்த கூட்டத்தில் தான் தெரிய வரும். ஆகவே இதுவரையிலே அவ்வளவுதான் செய்திருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய ஒரு பொது வேட்பாளரின் காரணத்தினால் என்னென்ன நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது சம்பந்தமாக பல விடயங்களை நாங்கள் ஆராய்ந்தறிந்தோம். அதாவது பொது வேட்பாளர் வந்தால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவார், தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை நிலைநிறுத்துவார், சிங்கள மக்களுடன் பல விடயங்களை பேசி அவர்களுக்கு இருக்கும் தமிழ் மக்களுக்கு எதிராக இருக்கும் சில மயக்கங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும், வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று இவ்விதமான பலவிதமான விஷயங்களையும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரின் ஊடாக செய்யக்கூடும். அதற்குரிய தக்க ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் இன்று எங்களுடைய கூட்டத்தை நடத்தி அடுத்த கூட்டத்தை வெகு விரைவிலே நடத்த இருக்கின்றோம்.
யாரை நிறுத்துவது ஏதாவது முன்மொழிவுகளை அவர்கள் முன்வைத்தார்.
இல்லை, அதை நாங்கள் பேச விரும்பவில்லை, நாங்கள் பேசவும் இல்லை. அதாவது அது நாங்கள் செய்யக்கூடிய ஒன்றல்ல. பொதுக்குழு என்று எல்லோரையும் கூட்டி வந்து ஒரு 50-60 பேரை கூட்டி வந்து தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவர்களை அல்லது சிவில் சொசைட்டி, சிவில் சமூகத்திலே முக்கியமானவர்கள் என்று கருதப்படுபவர்களையும் பேராசிரியர்கள் போன்ற பலரையும் கூட்டி அதை வைத்துக்கொண்டு அவர்களுக்கூடாக ஒருவரை தேர்ந்தெடுப்பதுதான் முறை என்று நாங்கள் கருதுகின்றோம்.
ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுபவர்கள் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தொடர்பில் எழுத்து மூலமான கோரிக்கையை ராஜதந்திரிகள் மட்டத்திலே முன்வைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தீர்கள். அது தொடர்பில்
அதாவது பலரும் தமிழ் மக்களை தற்போது என்னன்னு சொல்றது, நாடி வருகின்றார்கள். தெற்கிலிருந்து நாடி வருவது மட்டுமல்லாமல் நீங்கள் எவ்வாறு எங்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்றுத் தருவீர்கள் என்றெல்லாம் சில சில கேள்விகள் ஆங்காங்கே ஒவ்வொருவரும் வந்து கேட்கின்ற நிலையிலே எங்களுக்கு ஒரு விடயம் தெரியும். இதுவரை காலமும் அவர்கள் அதை தருவோம் இதை தருவோம் என்று கூறிவிட்டு அதன் எதுவுமே தரவில்லை, தரமாட்டார்கள். ஆகவே இந்த நிலையிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த போது, சரி, நீங்கள் எங்களிடமிருந்து சில நன்மைகளை பெற வேண்டும் என்றால் என்ன எங்களுக்கு தரப்போகின்றீர்கள் என்பதை எழுத்திலே அடக்கி எங்களுக்கு தர வேண்டும். அந்த எழுத்திலே நீங்கள் எழுத்தி தருவதை ஒரு டிப்ளமேட், ஒரு ராஜதந்திர மட்டத்திலே ஒரு ஒன்று அல்லது ரெண்டு நாடுகளினுடைய ராஜதந்திரிகளுக்கு முன்னிலையிலே எழுத்திலே கையெழுத்திட்டால்தான் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளலாம். அதன் பின்பாடு எங்களுடைய பொது வேட்பாளரை நாங்கள் போட்டியிலிருந்து வெளியேற்ற மாட்டோம். அவர்களுக்கு விருப்பு வாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தலாம். ஆகவே இது சம்பந்தமாக ஒவ்வொருத்தரும் என்னென்னத்தை சொல்லுகின்றார்கள், எதை தர இருக்கின்றார்கள், எதை தருவதாக அவர்கள் வாக்களிக்கின்றார்கள் என்பதை பார்த்து அதனை எழுத்தில் வாங்கி அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம்.
சந்திரிகா அம்மையாருடைய தீர்வு திட்டம் நல்ல விடயம் என்றும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தொடர்பில்
அந்த காலகட்டத்திலே 2000ஆம் ஆண்டிலே அந்த பிரதேசங்களின் ஒன்றிணைப்பு, யூனியன் ஆஃப் ரீஜன்ஸ் என்ற முறையிலே அவர் கொண்டு வந்த அந்த ஒரு அரசியல் யாப்பு வரைவு பலருடைய ஆதரவையும் பெற்றது தமிழ் மக்களிடையே. அதுக்கு காரணகத்தாக இருந்தது நீலன் திருச்செல்வம், மற்றது சிங்களவரிடையே GLP Riso, எனக்கு யாரென்று நினைவில்லை. அவர்கள் எல்லோரும் சேர்ந்து செய்தது. ஆனால் அதனை கொண்டு வந்தவுடன் பாராளுமன்றத்திலே அதனை எரித்தது ரணில் விக்ரமசிங்கவும் அவருடைய கட்சியினரும். ஆகவே ஒருவர் நன்மை செய்வதானால் இன்னொருவர் அதற்கு எதிரான நடவடிக்கையிலே இறங்குவார். இதுதான் எங்களுடைய சரித்திரம். அந்த வரலாற்றிலிருந்து நாங்கள் அதில் வரலாற்றிலே திரும்பவும் அந்த வரலாற்றை அவர்கள் நிலைநிறுத்துவதை இல்லாதாக்கி என்ன விதத்திலே நாங்கள் அதனை கொண்டு நடத்தலாம், எங்களுக்கு நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்றபடியால் தான் நான் அதனை தெரிவித்திருந்தேன்.
மற்றது ஐயா, நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்களா இந்த தேர்தலில் போட்டியிடுற பிரதான வேட்பாளர்கள் எழுத்து மூலமான கோரிக்கையை தமிழ் மக்களுடைய பிரச்சனை விடயத்தில் முன்வைக்கணும் என்று. இது தொடர்பான கோரிக்கைகளை நீங்கள் அவர்களுக்கு விடுவதற்கு விட இருக்கிறீங்களா?
அது பொதுக்குழு தீர்மானித்து அது சம்பந்தமாக நடவடிக்கைகளை எடுக்கும். நாங்கள் சில பொதுக்குழுவின் ஊடாக சில குழுக்களை, வேறு உபகுழுக்களை நியமிக்க இருக்கின்றோம். அவர்கள் அதனை செய்வார்கள்.
அந்த பிரதான ஏனைய வேட்பாளர்களுக்கு
வேட்பாளர்களோடு பேசி என்ன தருவீர்கள் என்பதை பற்றியெல்லாம் அறிவதற்கு அதற்கென ஒரு சிலரை இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு நிறுவனப்படுத்தி ஒரு ஆர்கனைஸ் விதத்தில் நாங்கள் செய்து கொண்டு போக பார்க்குறோம். இது சும்மா நினைச்ச நினைச்ச மாதிரி செய்யாமல் எல்லாரையும் கூப்பிட்டு, என்றால் நான் நினைச்சு ஒருத்தரை கொண்டு வந்து போடுறதுலையும் பார்க்க எல்லாரும் சேர்ந்து இவரை போடணும்னு சொன்னால் தான் அதில் ஒரு மதிப்பு இருக்கின்றது. அந்த விதத்திலே அவர்களுடன் என்னென்ன பேச வேணும், எதை அறிய வேணும் என்பதை பற்றியெல்லாம் சிந்தித்து செயலாற்ற அந்த உப குழுக்கள் இருக்கின்றன. அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம் அந்த உப குழுக்களை.
கேட்கிறேன் என்னன்னா, அந்த நீங்கள் ஏனைய சிங்கள வேட்பாளர்களும் அந்த தமிழ் மக்கள் விடயத்திலே அந்த தீர்வு திட்டத்தை என்ன அதிகாரத்தை தரப்போறீங்கள் என்றதை தேர்தல் விஞ்ஞானத்தில் குறிப்பிடணும் என்று குறிப்பிட்டீங்க ராஜேந்திர மட்டத்தில். அது சம்பந்தமா இந்த ஏனைய போட்டியிடுற ஏனைய வேட்பாளர்களுக்கு நீங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புறீங்க.
இப்போ செய்யல, எங்களுடைய அந்த பொது வேட்பாளர் வந்ததன் பிற்பாடு அவரின் தலைமைத்துவத்தின் கீழே நாங்கள் அதை செய்வோம்.
மற்றது கச்சதீவு விடயம் தொடர்பில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் தமிழகம் வந்த இந்திய பிரதமர் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த பேச்சுக்கள் ஏற்கனவே நீங்களும் கருத்து கூறியிருக்கிற நிலையில் தொடர்ச்சியாக கச்சத்தீவு விடயத்திலே காங்கிரஸ் அரசாங்கம் அந்த செய்த சதியினால் தான் அது எங்களுக்கு இருக்க வேண்டிய சொத்து இலங்கைக்கு தாரவாக்கப்பட்டது மாதிரி நேற்று முன்தினமும் தமிழகத்தில் பிரச்சார கூட்டங்களில் பங்கு பெற்ற மோடி அவர்கள் கருத்து தெரிவித்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்க?
அதான் ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன், மோடியினுடைய நிலையிலே இருந்து இந்த காகம் கூட போகாத ஒரு சின்ன இடத்துக்காண்டி இவ்வளவெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதில் ஆக இந்த இந்த வலைகளை, மீன் வலை, இந்த மீன்பிடி வலைகளை கொண்டு போய் காய வைக்கிறது, இதுகள் தான் அங்கே செய்யக்கூடியது. இல்லைன்னா வெறும் மண். அங்கே ஒரு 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 சர்ச் இருக்குது, அவ்வளோதான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு விடயம் சம்பந்தமாக இந்த பெரிய இந்தியாவினுடைய பிரதமர் இவ்வளவு உக்கிரமாக பேசுகின்றார் என்றால் அரசியல் ரீதியாக ஒருவேளை இதை ஒரு காரணமாக வைத்து காங்கிரஸையும் டிஎம்கேயும் அதனுடைய சேர்த்து அவர் அரசியல் லாபம் பெற எத்தனிப்பார். ஆனால் இது ஒரு சிறிய விடயம் அவர் அவ்வாறு செய்வதற்கு. ஆகவே என்னை பொறுத்தவரையிலே இது வேறு பின்னர் வரக்கூடிய சில விடயங்களுக்கு ஒரு முன்னேற்பாடாக இவர் இதை செய்கின்றார் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே வருங்காலத்திலே சில சில நடவடிக்கைகளை எடுக்க இருக்கின்றார். அந்த நடவடிக்கைகளுக்கு முன்னேற்பாடாகத்தான் இது சம்பந்தமான விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றன என்பது என்னுடைய கருத்து. அது பூகோள அரசியலோடு சம்பந்தப்பட்டது, அது இருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதோட இதில் சர்வதேச நீதிமன்றத்துக்கும் போகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றும் தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் கூறியிருக்கலாம். அப்படி போய் அதை பெற்றுக்கொள்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா?
அதை நான் பரிசீலித்து பார்க்க இல்லை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஐசிசிக்கு இங்கே நாங்கள் எங்களுடைய நாட்டில் நடந்த குற்றங்களுக்கு அவை கொண்டு போக முடியாமல் இருக்குது. பிறகு அதை எப்படி செய்ய போகிறோம்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் ஐசிசி கொண்டு போகிறதுல ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்றால் இலங்கை வந்து அதுக்கு அந்த ரோம் ஸ்டாட்யூட்டில் கையெழுத்து வைக்க இல்லை. ஆகவே நாங்கள் எங்களை கொண்டு போக இயலாது. கொண்டு போகிறோன்னு சொன்னால் செக்யூரிட்டி கவுன்சிலில் இருந்து யாராவது ஒரு உறுப்பினர் அதனை கொண்டு வர வேண்டும் அவர்களுக்கு எதிராக. அதுக்கு தான் இவை சீனா பிடிச்சி பிடிச்சி வச்சு கொண்டிருக்கணும். அப்படியே ஒவ்வொரு ஒன்று ஒவ்வொன்று ஒன்றை செய்து கொண்டிருக்கணும். இது சம்பந்தமாக ஐசிசிக்கு இதனை கொண்டு போகலாமோ என்பது நான் பரிசீலித்து பார்க்கவில்லை. ஆகவே நான் சொல்லக்கூடாது. சும்மா பார்க்கிற பார்வையில் தான் இருந்து நான் சில விஷயங்களை இப்போ உங்களுக்கு சொன்னேன்.
நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் EPDP ஊடக பேச்சாளர் ஸ்ரீரங்கேஸ்வரன், நீங்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவாளராக செயற்பட ஆரம்பித்திருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை ஒன்றை முன்வைத்திருக்கிறார்.
நான் அதுக்கு நான் என்ன செய்ய? அப்போ அவர் எனக்கும் எனக்கிட்டேயோ அல்லது அவர் இப்போ ரணிலோடு சேர்ந்துட்டார். அவர் முந்தி ஒவ்வொரு ஒரு கட்சியோடு இருந்தவர், இப்போ அவருடைய தலைவர். அப்போ இப்போ அவர் ஸ்ரீலங்காவோடு நான் சேர்றேன்னால் அவருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும், எனக்கு தெரியல என்னென்னு. நாங்கள் எந்த விதமான கட்சி ரீதியாக
கண்டிப்பாக.
தெற்கத்திய கட்சிகள் சம்பந்தமாக இனியும் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். ஆகவே தமிழ் மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளரை முன்வைத்து நாங்கள் நடவடிக்கைகளிலே இறங்க வேண்டி இருக்கின்றது. இவ்வாறு செய்தால் ஏதோ ஒருவருக்கு நன்மை அங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்கும் என்று கூறுவதெல்லாம் அது உண்மையல்ல. ஏனென்றால் சிங்கள மக்களினுடைய வாக்குகள் மூன்றாக பிரிய போகின்றன. நாங்கள் இதில் வர்றதால அந்த பிரிவு, அதாவது அவங்க இருக்க பிரிவு எங்களுடைய இதில் எந்த விதமான நாங்கள் தோக்குறதுக்கு தான் இதில் கண்டெஸ்ட் பண்ணுறோம். தேர்தலில் நிற்கிறதே தோக்குறதுக்காக வேண்டி. ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை ஒருங்கிணைத்து ஒருமித்து எல்லாருக்கும் சொல்லக்கூடியதாக செய்கிறோம். ஆனால் இதில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்றால், அந்த 100ல் 50% கிடைக்க வேண்டும் என்று இருக்குது. அந்த 3 பேருக்குள்ள ஒருத்தருக்கும் கிடைக்காம போகக்கூடும். ஆகவே அந்த நேரத்திலே அவர்கள் எங்களுடன் வந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த நேரத்தில் பேசும்போது நாங்கள் சில விடயங்களை அப்போதான் அந்த மற்றது நான் முந்தி சொன்னது மாதிரி இன்டர்நேஷ்னல் இந்த டிப்ளமேட்ஸ் ராஜதந்திரிகள் முன்னிலையிலே அவர்கள் எதனை தரப்போகின்றோம் என்பதை வெளிப்படையாக எழுத்து மூலமாக எடுத்து தந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஒரு விருப்பு வாக்கு கொடுப்பதற்கு நாங்கள் அதுக்கு இசையலாம். அது இருந்து பார்க்க வேணும்.
மற்ற அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கார், மொட்டு வேட்பாளரை நிறுத்தினாலும் EPDP ஆதரவு தெரிவிக்காது, ரணில் தான் போட்டியிடுவார், ரணிலுக்கு தான் தங்களுடைய ஆதரவு என்ற மாதிரி.
அவர் சொன்னார். சரி சரி, மொட்டு நான் நினைக்கல மொட்டு வேட்பாளர் ஒருவர் வந்தால் அது மோட்டு வேலையாக இருக்கும். மொட்டு வரக்கூடாது என்றால் அது ராஜபக்சவினுடைய அவர்கள் முன் வந்திருக்கின்றார்கள் என்றும் சிங்கள மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த உயிர்த்த ஞாயிறுக்கு பிறகு என்ன அடிப்படையில் எவ்வாறு மதமானது ஒரு ஆயுதமாக பாவிக்கப்பட்டது அரசியலுக்காக என்பது சம்பந்தமாக எல்லாம் சிங்கள மக்களிடையே நன்றாக புரிந்துணர்வு இருக்கின்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் GL பீரிசுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. கட்சியின் நிறைவேற்று சபையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் அங்கம் வகிக்கும் பொது ஏனைய கட்சிகளுடன் உடன்படிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு கட்சியின் ஒழுக்காற்று குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள ரணில் விக்ரமசிங்கவை தமது வாக்குகளால் வெல்ல வைக்க வேண்டுமென ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் கடத்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா வேண்டுகோள் விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய நாட்டின் ஜனாதிபதியாக உள்ள ரணில் விக்ரமசிங்க போட்டியிட உள்ளார். அவரே ஜனாதிபதியாக வேண்டும். அதற்கு பல காரணங்கள் உண்டு. சுருக்கமாக கூறின் நாட்டை பொருளாதார நிதியில் முன்னேற்றக்கூடிய தலைமைத்துவம் மற்றும் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயங்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான விருப்பம் அவரிடம் காணப்படுகிறது.
நாடு பொருளாதார ரீதியில் விழுந்து கிடந்த போது நாட்டை முன்னேற்றுவதற்காக யாரும் முன்வராத நிலையில் ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்று மக்கள் வரிசையில் நிற்கும் யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். சிலர் அரசியல் ரீதியில் ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுக்கான தீர்வினை முன்வைக்க மாட்டார், அவரை எவ்வாறு நம்புவதென கேட்கக்கூடும். ரணிலை நம்பாவிட்டால் என்னை நம்புங்கள், நான் செய்விப்பேன். தமிழ் மக்களின் அரசியல் தீர்வினை தீரா பிரச்சினையாக கொண்டு செல்லும் அரசியல்வாதி நான் அல்ல. மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என்பதே எனது நோக்கம். சில தமிழ் கட்சிகளுக்கு தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினையை தீரா பிரச்சினையாக வைத்திருப்பதன் மூலம் தமது அரசியல் சுகபோகங்களையும் அரசியல் இருப்புகளையும் தக்க வைத்துக் கொள்ளலாம் என நினைக்கிறார்கள். ஆகவே நான் மக்களுக்கு ஒன்றை கூறுகிறேன். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஆதரவு தெரிவித்து வாக்குகளால் அவர்களின் பலத்தை காட்டுங்கள். மக்களுக்கான தீர்வினை நான் பெற்றுத் தருவேன் என தெரிவித்துள்ளார். இன்றைய அரசியல் பொருளாதார சூழ்நிலைகளில் தமிழ் மக்கள் தங்கள் இருப்பை நிலைநிறுத்தவும் உரிமை கோரிக்கைக்கான ஒரு குரலாகவும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்வைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில், காலங்காலமாக நாங்கள் ஜனாதிபதி தேர்தல்களில் யாரேனும் ஒரு பெரும்பான்மை கட்சியின் வேட்பாளரையே ஆதரித்து வந்துள்ளோம். ஆனால் அது எத்தகைய மோசமான முடிவென்பதை வரலாற்று பட்டுணர செய்த பின்னும் கூட இன்னும் அதிலிருந்து பாடம் கற்க தயாரற்றவர்களாகவே நாம் உள்ளோம். எமது இனத்தை அளித்த இறுதிப் போரை முன்னின்றி நடத்திய சரத் பொன்சேகாவையும் அதை இறுதிப் போரின் கடைசி நாட்களில் பாதுகாப்பு அமைச்சராக பொறுப்பு வகித்த மைத்ரிபால சிறிசேனவையும் கடந்த தேர்தலில் சஜித் பிரேமதாசாவையும் ஆதரித்து கடைசியில் என்ன கண்டோம்? அவர்கள் எங்கள் வாக்குகளை பெற்றுவிட்டு சராசரி பேரினவாத போக்குடனேயே தமிழர் பிரச்சினைகளை அணுகினார்களே தவிர எமது வாக்குகளும் அவர்களின் வெற்றிக்கு காரணம் என்று நன்றி சிறிதும் காட்டவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருதுகோள் முளையில் இருக்கும் போதே அது ராஜபக்சக்களின் சதி என்று பதறுகின்றனர். தங்களின் திட்டங்கள் பாழாகிவிட்டமையும் கிடைக்க வேண்டிய வரப்பிரசாதங்கள் இல்லாமல் போய்விடுமோ என்ற ஆதங்கமும் இந்த பதற்றத்துக்கு மிக முக்கிய காரணங்களாகும். ஆனால் உண்மையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவை எதிர்ப்பவர்கள் பேரினவாத ஆட்சியாளர்கள் வெல்வதற்கே துணை செய்கிறார்கள் என்பதே உண்மை. மீண்டும் ஒரு முறை மக்களை படுகுழிக்குள் தள்ளிவிட இவர்கள் எத்தனிக்கின்றனர் என குற்றம் சாட்டியுள்ளார். பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் நாளைய தினம் விசேட அரச பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட உள்ள கைதிகளின் பட்டியலில் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பொது மன்னிப்பின் கீழ் அவரை விடுவிக்க முடியாது என சிறைத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் ஞானசார தேரரை ஜனாதிபதியின் விசேட பொது மன்னிப்பின் கீழ் மாத்திரமே விடுதலை செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாம் மதத்துக்கு எதிராக வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேசியதற்கு ஞானசார தேரருக்கு கடந்த மார்ச் 28ஆம் தேதி 4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் எழுத்தாளரான தீபச்செல்வன் மற்றும் கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜா ஆகிய இருவரும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயற்பாடுகள், நிதி கையாள்கை, தமிழ் தேசிய நிகழ்வுகள் மற்றும் அரசு எதிர்ப்பு போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்களின் விவரங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை முன்னிறுத்தி கடந்த 2024-4-4 தேதி கொழும்பில் உள்ள குற்றத்தடுப்பு பிரிவினரின் அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு முற்பகல் 10 மணி முதல் 1:30 மணி வரை 3.5 மணி நேரங்கள் சண்முகராஜா ஜீவராஜா விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதேவேளை கடந்த 2024-2-10 அன்று கிளிநொச்சியில் ஜோகேந்திரநாதனின் நீந்தி கடந்த நெருப்பாறு என்னும் நூல் வெளியீட்டு விழா இடம்பெற்றது. இந்த விழா ஒருங்கமைப்பு யாருடையது? அந்த நூல் விடுதலை புலிகளை மீளுருவாக்கும் வகையில் எழுதப்பட்டதா? நிகழ்வில் பங்கேற்றவர்கள் யார்? நீங்கள் எதற்காக தலைமையேற்று நடாத்தினீர்கள் போன்ற வினாக்களை முன்வைத்து கடந்த 2024-4-11 தேதி பரந்தனில் உள்ள குற்றத்தடுப்பு பிரிவினரின் அலுவலகத்தில் தீபச்செல்வன் 2.5 மணி நேர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.